அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் Sengottaiyan கோடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமிக்கும் தொடர்பு உள்ளதாக கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அதிமுகவை ஒன்றிணைக்கப் போவதாக பேசி வந்த Sengottaiyan சமீபத்தில் TTV Dhinakaran மற்றும் OPS உடன் தேவர் குரு பூஜை என்று சந்தித்தது கட்சியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதையடுத்து அவரை அதிமுகவிலிருந்து நீக்கியதாக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். இந்நிலையில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய Sengottaiyan எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சித்தார். அவர் கூறியதாவது: என்னை திமுகவின் பி டீம் என்று சொல்கிறார்கள். ஆனால் யார் பி டீம் என்பதை மக்கள் நன்றாக அறிவார்கள். நான் பி டீம் அல்ல, ஏ ஒன் ஆக இருப்பவர் எடப்பாடி பழனிசாமிதான். கோடநாடு கொலை வழக்கில் அவருக்கு தெளிவான தொடர்பு இருக்கிறது என தெரிவித்தார். மேலும் துரோகம் செய்வதில் எடப்பாடி பழனிசாமிக்கு நோபல் பரிசு தரலாம். Sasikala விடமிருந்து அவர் எப்படி முதலமைச்சர் பதவியை எடுத்தார் என்பதை எல்லோரும் அறிவார்கள். ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக கட்சிக்காக உழைத்த என்னை நீக்கியது குறித்து வழக்கு தொடர இருக்கிறேன் என கூறியுள்ளார்.